தெரியுதா? இது இப்ப கண்ணாடி மாதிரி இருக்கு. இது நாங்க எப்படி அடிச்சிருக்கோம் என்றால், நாங்க இங்க செய்யற வேலையை தான் நாங்க காட்ட போறோம். இந்த இருக்கு, இதுதான் சனி பெயிண்ட், சனில ப்ளூ. இதை நாங்க ஃபர்ஸ்ட் கோடு செகண்ட் கோடு அண்டர் கோடு அடிக்கிறோம். நாங்க அண்டர் கோடு அடிக்கிறோம். அதை அடிச்ச முடிய இந்த இருக்கு, இதுதான் 2K Bajaj Neptune blue. இந்த 2K தான் ஃபைனல் கோடு அடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட நாலாவது கோடு, மூணாவது, சாரி, மூணாவது நாலாவது கோடு. இதையும் அடிச்சு 2K பெயிண்டையும் அடிச்சு இந்த இருக்கு லக்கர், இந்த லக்கர் அடிக்கிறாங்க. இந்த லக்கர் அடிச்சால்
இந்த மாதிரி
இப்படி கண்ணாடி மாதிரி இருக்கும், இப்படி இருக்கும் பெயிண்ட் சைனிங். ஆனால் வெயிலுக்கும் சுடுபட போறது நாங்க கவர் பண்ண லக்கர், பெயிண்ட் ஃபேட் ஆகாது. வெயிலுக்கு கவர் ஆக போறது இந்த லக்கர், அதான் தாங்கிக் கொள்ளும். பெயிண்ட் வந்து ஃபேட் ஆகாது. பெயிண்ட் கிட்டத்தட்ட எத்தனை கோடு அடிச்சிருக்கோம்? 4 கோடு 5 கோடு அடிச்சிருக்கோம். ஆகவே இப்படியான நாங்க செய்யற பெயிண்டிங் வேலைக்கு 55,000 காசு எடுக்கிறோம். திருகோணமலை பகுதியில 85,000 90,000 போகுது. புத்தளம் பகுதியில 90,000 போகுது. நாங்க தான் 55,000 60,000 ரூபாய்க்குள்ள இந்த பெயிண்டிங் வேலை ரேட் எடுக்கிறோம். ஆனால் 18,000 ரூபாய்க்கு அடிக்கிற பெயிண்ட் எல்லாம், 36,000 அடிக்கிற பெயிண்ட் எல்லாம், இந்த அடிக்கிற பெயிண்ட் அடிச்சு போட்டு இந்த கிளியரை இதுக்கு மேல அடிச்சு சைனிங் பண்ணி போட்டு தான் டெலிகாம் டவருக்கு பக்கத்துல இருக்கிற பாஸ் உட்பட ஒரு சில பாஸ் மாதிரி செய்யறாங்க. எங்களை விமர்சனம் செய்யற பாஸ் மாதிரி இதைத்தான் செய்யறாங்க. இதைத்தான் எங்களை விமர்சனம் செய்யற பாஸ் மாதிரி செய்யறாங்க. இது ரெண்டையும் அடிக்கிறாங்க. இதை அடிச்சு கிளியர் அடிச்சு சைனிங் ஆகி அனுப்புறாங்க. நாங்க அப்படி இல்லை. என்ன இருக்கு, 2K பெயிண்டும் அடிக்கிறோம். சரியா? இத விளம்பரப்படுத்துறது காரணம் எங்களுக்கு நாளாந்தம் வேலை வந்து கொண்டிருக்கு, அதுக்காக இல்ல. விமர்சனம் செய்யறவனுக்கு பதிலடிக்கான காணொளி தான் இது. இங்க வந்து காட்டுங்க, இந்த சைட்டை பாருங்க, அப்படியே கொண்டு காட்டுங்க. ஆகவே எங்களுடைய கராஜில் செய்யற பெயிண்டிங் வேலை, டிங்கரிங் வேலைக்கு நாங்கள் உத்தரவாதம். இதை நம்புறது நம்பாததும் கஸ்டமர் கடமை. சரியா? 18,000 ரூபாய்க்கு அடிக்கிற பெயிண்ட் அவங்க இந்த பெயிண்ட் நாங்க அந்த வேலை செய்யவே மாட்டோம்.
அந்த பெயிண்ட் கடை ஒன்று நேற்று போட்டாங்க. நம்ம பெயிண்ட் வீடியோ போட்டதை பார்க்கல போல இருக்கு. அந்த பெயிண்டோட விலையை கொஞ்சம் சொல்லிடுங்க பாஸ். எடுங்க பாஸ்.
ரைட்,
இந்த அது என்ன 3 ஸ்டாரா என்ன ஸ்டார்? அது Star class.
Star class. Star class என்னன்னு சொன்னா மக்களே வந்து 4500 ரூபா போட்டிருக்கிறது பில்லு.
ஓகே,
டிஸ்கவுண்ட்ல கழிச்சு 3500 ரூபாய்க்கு எடுக்கலாம்.
எடுக்கலாம்.
அதாவது 1 லிட்டர் வந்து அது காட்டினர்லாம் வரும் வந்து நாங்க பாவிக்கிறது வந்து இந்த கிளியர் பாருங்க 4300 ரூபாய்.
1 லிட்டர்
இது கிளியர் போலீஸ் ஸ்டேட் வந்து 3500 ரூபா.
விலையை காட்டுங்க மக்கள். நீங்க எடுக்கிற
3500 ரூபாய்க்கு தருவாங்க. அடுத்து வந்து இந்த சனி, இந்த சனியில பெயிண்ட் அடிச்சுட்டு அடிக்கும். இந்த சனியில பெயிண்ட் வந்து இது அதாவது 4000 ரூபாய் போட்டுக்காங்க, 2000 ரூபாய்க்கு தராங்க.
2000 ரூபாய் தராங்க.
அதாவது இது ரெண்டும் சேர்த்தா எவ்வளவு?
அண்டு 2200 ரூபாய் தந்தேனே, இப்ப 200 ரூபா குறைச்சிருக்கு.
200 ரூபா குறைச்சிருக்கு. 5500 ரூபா. 5000 ரூபா ரெண்டு தான் அடிக்கிறது.
ரெண்டும் சேர்ந்தனே. ம் ம் வருதா?
5500 ரூபாய்.
சவுண்ட் வருதா?
5500 ரூபான்னு சொன்னக்குள்ள 5500 ரூபாய்.
ஆ, ஸ்டார்ட் பண்ணு. ம்
5500 ரூபான்னு சொல்லக்குள்ள Star class paint எவ்வளவு? 3500 ரூபா ஒரு செட்டு.
ம்
அப்ப நாங்க அடிக்கிறது கொஞ்சம் விலை கூட தான், ஆனா நல்லா பாவிக்கும் வந்து.
எது கிளியர் லகர்
ஓ அதாவது ஸ்டார் கிளாஸ் அடிக்கிறாங்க. சரி, வரண்டி ஒரு 5 வருஷம் பண்ணிடுமா? ஒரு 5 வருஷம் ஸ்டார் கிளாஸ் வரண்டி பண்ணுவாய் தருவா, அது ஒரு டேமேஜ் வரக்கூடாது. 5 வருஷத்துக்கு வரண்டி பண்ணி கொடுப்பாங்களா இருந்தா நான் கரைச்சி தொழில் விடுறேன்.
இது முடிஞ்சு.
நான் விடுறேன் தொழில்.
ஆ
நான் இப்ப ஏழை தந்து விட்டு போறேன். நான்
கிடைச்சியா எனக்கா? இல்ல இல்ல, அவங்க அப்படி இல்லை.
எழுதி தந்து விட்டு போறேன். நான் வேலையே செய்ய மாட்டேன்.
ஆ ஆ
ஸ்ரீலங்காவில் எந்த இடத்துல வேலை மாட்டேன். நான் விடுறேன். என்ன Star class அடிக்கிற ஆட்களுக்கு தான் கதை இது.
ஆ
Star class original paint, best paint, நல்ல கம்பெனி என்று சொன்ன ஆட்களுக்கு தான் இது. நீங்க அந்த பெயிண்ட் அடிக்கிறீங்க, அந்த பெயிண்ட் அடிச்சு 5 வருஷத்துக்கு வரண்டி தரணும். உங்களுக்கு என்ன தரணும்?
ம்
வரண்டி. நீங்க எவ்வளவு நல்லா இருக்கு அதை பத்தி நான் எடுத்து ஓகே ஆகுமா, ஃபுல் சக்சஸ் ஆகுமா இருந்தால் நான் மேலே விடுறேன்.
ம்
உங்களோட கவனத்துக்கு தான் மக்களை விழிப்புணர்வு மக்களுக்கு.
ம்
அதாவது மக்களே, இந்த கொம்பனிக்காரம் ஒரு பேயும் இல்லை.
இல்ல, ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாரு, விலைய போடையாம் உங்களுக்கு விலைய.
நல்லா அந்த இதுல பாருங்க, இது வந்து கிளியர் வந்து, இது வந்து லக்கர் செட் வந்து, இதுல வந்து அடுத்த கார்னர் தான் இருக்கு.
ம்
இதுல செட் வந்து இந்த பாருங்க, நான் மேலே தான் போறேனே.
ம் ம்
இது ரெண்டும் தான் மிக்ஸ் பண்ணி அடிக்கிறது. அடுத்து வந்து அது பெயிண்ட் வந்து இதுல வந்து இதே பிராண்ட் தான் இந்த பச்சை டின்னுகள் இருக்கு வந்து.
ம்
இதுல வந்து பச்சையும் வருது, நீளமும் வருது.
ம் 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 நீளமும் வருது. ம்
மக்களிட கவனத்துக்கு தான். சும்மா அதையும் இதையும் சொல்லுவாங்கன்னு நீங்க அதையெல்லாம் நம்பாம உங்களுக்குன்ற ஒரு மனச்சாட்சி இருக்குன்னு என்ன விலை போகுதுன்னு உங்களுக்கு தெரியும்.
ம்.
இந்த மார்க்கெட்டிங் இது நீங்க எங்க சரி நீங்களாவது அப்படி அதாவது மக்களுக்கு அப்படி. அடுத்து வந்து என்னன்னா, நீங்க விரும்பி உங்களுக்குன்னு உங்களால ஏழுமண்டா பெயிண்டை மிக்ஸ் பண்ணி கொடுங்கண்ணே. அவ்வளோ பெயிண்ட் இருக்கு, கலர் கலக்கலாம் வந்து.